ஒரு புது சீக்ரெட் கேக்குறீங்களா? கல்யாணம், சங்கீத், ஹல்தி, ரிசப்ஷன் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்க்கெல்லாம்.
T T F Vasan and Shalin Zoya அவங்க ரெண்டு பேருமே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி லவ் பண்ணியிருந்தாங்க.
இதுவரை உன்னுடன் வாழ்ந்த என் நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா? இருளில் தேடிய தேடல்கள் எல்லாம் விடியலை காணவும் விதி இல்லையா?
ஸோ ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் திடீர்னு பிரேக்கப். அண்ட் இப்போ T T F Vasan அவரோட மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாருன்ற நியூஸ் தெரிஞ்சதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா shalin zoya அவங்களோட ப்ரொஃபைலில் ரொம்ப சோகமாக ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. அந்த ஸ்டோரியில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, me leaving everyone's life after playing my role in இட்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ T T F வாசனோட லைஃப்பில் நான் கொஞ்ச நாள் இருந்தேன் அண்ட் அதுக்கப்புறம் அவர் விட்டுட்டு போயிட்டாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மீனிங் வருது. ஸோ இப்போ T T F வாசனோட மேரேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா shalin zoyaவை இன்வைட் கூட பண்ணல. ஸோ அவ்வளோ க்ளோஸாக இருந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்ளீட்டாக ரெண்டு பேருமே டச்லேயே இல்லாத மாதிரி போயிட்டாங்க. ஸோ எனக்குன்னு ஒரு பெர்மனெண்ட்டான இடம் ஒருத்தவங்க லைஃப்லேயே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. ஸோ T T F Vasan எதனால பிரேக்கப் பண்ணிட்டு விட்டுட்டு போனாரு அந்த ரீசன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருக்குமே தெரியல.